வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர இருக்க நிலையில பொங்கல் பரிசு தொகுப்பாக என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வருகின்றனர். அந்த எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து தமிழக அரசு ஒரு இன்ப செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பண்டிகையில பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாட தொடங்கி விடுவார்கள். இந்த பொங்கல் பண்டிகைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தமிழக அரசிடம் இருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து மக்களை வந்து சென்றடைகிறது. அந்த வகையில இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் தகவல் வந்து வெளியானதில்லை. ஆனா இப்ப வந்து ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசித்து வருகின்றனர். அந்த ஆலோசனை கூட்டத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு, அதாவது திமுக ஆட்சி வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கும் பெண்களுக்கு தான் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் அட்டைதாரர் உள்ள பெண்களுக்கு வந்து ஒரு பட்டுப்புடவை இலவசமாக தர இருப்பதாக ஆலோசனை வந்து நடத்தி வருகின்றனர். இந்த இலவச பட்டுப்புடவையுடன் பாத்தீங்கன்னா மேலும் என்ன பரிசு தொகுப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வெல்லம், பச்சரிசி, ஒரு முழு கரும்பு ஆகியவை கொடுக்க இருப்பதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் ஏறக்கூடிய பணமானது பதினைந்தாம் தேதி தான் ஏறவிருந்தது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா வாரத்தின் முதலாவது நாட்களே வங்கி கணக்கில் வந்து பணமானது வரவு வைக்கப்படும். அப்படி வரவு வைக்கப்படுறதுனால பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை கருத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த பொங்கல்ல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்பவே இரட்டிப்பு மகிழ்ச்சியை வந்து தமிழக அரசு வந்து தந்திருக்காங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா makalir urimai thokai, இன்னொன்னு பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச பட்டுப்புடவை. இது இரண்டுமே மக்கள் மத்தியில ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டும் இல்லாம பணம் தர இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அது எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வருகின்றனர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.